அனைவருக்கும் வணக்கம். Eleventh new tamilbook, இயல் ஏழு, கவிதை பேழை, புரட்சிக்கவி. மக்களாட்சிக்கு முன்பு வரை சட்டம், நிர்வாகம், நீதி ஆகியவை அரசனிடமே குவிந்திருந்தன. இந்நிலை சிறிது சிறிதாக மக்கள் புரட்சியால் மாற்றப்பட்டு தற்பொழுது மக்களாட்சி முறை பல்வேறு நாடுகளில் மலர்ந்துள்ளது. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியன மக்களாட்சியின் அடிப்படை கூறுகள். மக்களாட்சி சிந்தனைகளை பரப்பியதில் இலக்கியத்திற்கும் பெரும் பங்கு உண்டு. அரசு என்பது மக்களுக்கானதே என்று காலந்தோறும் இலக்கிய வடிவங்களின் மூலம் கவிஞர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். முன்கதை சுருக்கம். அரசன் ஒருவன் தன் மகள் அமுதவல்லிக்கு கவிதை எழுதும் கலையினை பயிற்றுவிக்க விரும்புகிறான். அதற்காக அமைச்சரிடம் கருத்துரை கேட்கிறான். அமைச்சர் உதாரன் பெயரை முன்மொழிந்து அவன் அழகும் அறிவும் இளமையும் வாய்ந்தவன் என்று கூறுகிறார். தன் மகள் எளிய கவிஞரோடு காதல் வயப்படுவாளோ என எண்ணி அரசன் தயங்குகிறான். அதற்கு அமைச்சர் ஓர் உத்தியை கூறுகிறார். அதன்படி உதாரன் பார்வையற்றவன் என்று அமுதவல்லியிடம் கூறுகின்றவர் கூறுகின்றனர். இதே போலவே உதாரனிடம் அமுதவல்லி தொழு நோயாளி என்று தெரிவிக்கின்றனர். இருவருக்கும் இடையில் திரையிடப்படுகிறது. உதாரன் அமுதவல்லிக்கு கவிதை எழுதும் கலையை கற்றுத்தருகிறான். ஓர் இரவு பொழுதில் அழகிய நிலவினைக் கண்டு உதாரன் தன்னை மறந்து கவிதை ஒன்றை பாடுகிறான். பார்வையற்ற ஒருவன் நிலவின் அழகைக் கண்டு எவ்வாறு கவி பாட முடியும் என்று ஐயம் கொண்ட அமுதவல்லி திரையினை விலக்கினாள். அழகிய ஆண்மகன் இருக்க கண்டு அவனை விரும்பத் தொடங்குகிறாள். உதாரனும் அழகான அமுதவல்லியைக் கண்டு விருப்பம் கொள்கிறான். இருவருக்கும் இடையே அன்பு மலர்கிறது. இவர்களின் விருப்பம் அரசனுக்கு தெரிய வருகிறது. இதனை விரும்பாத அரசன் உதாரனை குற்றவாளியாக்கி மரண தண்டனை விதிக்கிறான். அமுதவல்லி அதை எதிர்க்கிறாள். அதனால் சினம் கொண்ட மன்னன் இருவருக்கும் சேர்த்தே மரண தண்டனை விதிக்கிறான். இதனைத் தொடர்ந்து வரும் இக்காவியத்தின் இறுதி பகுதி இங்கு பாடமாக இடம்பெற்றுள்ளது. பாவகை எண்சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம். உயிர் எமக்கு வெல்லமல்ல காதலனை கொலைக்களத்து கனுப்பக் கண்டும் காதலனை கொலைக்கள கொலைக்களத்துக்கு அனுப்பக் கண்டும் கன்னி எனை மன்னிக்க கேட்டுக் கொண்ட நீதி நன்று மந்திரியே அவன் இறந்தால் நிலைத்திடும் என் உயிர் எனவும் நினைத்துவிட்டாய். சாதல் எனில் இருவருமே சாதல் வேண்டும். தவிர்வ தவிர்வதெனில் இருவருமே தவிர்தல் வேண்டும். ஓதுக இவ்விரண்டில் ஒன்று மன்னவன் வாய். உயிர் எமக்கு வெல்லமல்ல என்றாள் மங்கை. கடைசி பேச்சு. கொலைக்களத்தில் கலைஞர்களும் அதிகாரங்கள் கொண்டவரும் காதலரும் ஓர்பால் நின்றார். அலைகடல் போல் நாட்டார்கள் வீடு பூட்டி அனைவருமே வந்திருந்தார். உதாரனுக்கும் சிலைக்கு நிகர் மங்கைக்கும் கடைசியாக சில பேச்சு பேசிடுக என்று சொல்லி தலைப்பாகை அதிகாரி விடை தந்திட்டான். தமிழ் கவிஞன் சனங் தமிழ் கவிஞன் ஜனங்களிடையே முழக்கம் செய்வான். பேரன்பு கொண்டவரே, பெரியோரே, என் பெற்ற தாய்மாரே, நல் இளஞ்சிங்கங்கள்! நீரோடை நலங்கிழிக்க நெடுமரங்கள் நிறைந்து பெருங்காடாக பெருவிலங்கு நேரோடி நேரோடி வாழ்ந்திருக்க பருக்கைக் கல்லின் நெடுங்குன்றில் பிலஞ்சேர பாம்பு கூட்டம் போராடும் பாழ் நிலத்தை அந்த நாளில் புது புதுக்கியவர் யார்? அழகு நகர் உண்டாக்கி சிற்றாறும் வரப்பெடுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுதுழுது பயன் விளைக்கும் நிறை உழைப்புத் தோள்களெல்லாம் எவரின் தோள்கள்? கற்பிளந்து மலை பிளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைகதான் கை கைதான் யார் கை? பொற்றுகலை கடல் முத்தை மணிக்குளத்தை போயெடுக்க அடக்கிய மூச்செவரின் மூச்சு? ஒரு மனிதனின் தேவைக்கே இந்த தேசம். அரசனுக்கும் எனக்கும் ஒரு வழக்குண்டாக அவ்வழக்கை பொதுமக்கள் தீர்ப்பதேதான் சரி என்றேன். ஒப்பவில்லை. இவளும் நானும் சாவதென்றே தீர்ப்பளித்தான். சாக வந்தோம். ஒரு மனிதன் தேவைக்கே இந்த தேசம் உண்டென்றால் அத்தேசம் ஒழிதல் நன்றாம். இருவர் இதோ சாகின்றோம். நாளை நீங்கள் இருப்பது மெய் என்றெண்ணி இருக்கின்றீர்கள். மாசில்லாத உயிர் தமிழ். தமிழ் அறிந்ததால் வேந்தன் என்னை அழைத்தான். தமிழ் கவி என்றெனை அவளும் காதலித்தாள். அமுதென்று சொல்லும் சொல்லுமிந்தத் தமிழ் என் ஆவி அழிவதற்குக் காரணமாயிருந்ததென்று சமுதாயம் நினைத்திடுமோ? ஐயகோ என் தாய்மொழிக்குப் பழி வந்தால் சகிப்பதுண்டோ? உமை ஒன்று வேண்டுகின்றேன் மாசில்லாத உயர் தமிழை உயிர் என்று போற்றுமின்கள். மக்களுக்கே ஆளும் உரிமை. அரசனுக்குப் பின்னிந்தத் தூய நாட்டை ஆளுதற்குப் பிறந்த ஒரு பெண்ணைக் கொல்ல அரசனுக்கோ அதிகாரம் உங்களுக்கோ அவ்வரசன் சட்டத்தை அவமதித்தான் சிரம் அறுத்தல் வேந்தனுக்குப் பொழுது போக்கும் சிறிய கதை நமக்கெல்லாம் உயிரின் வாதை. அரசன் மகள் தன் நாளில் குடிகட்கெல்லாம் ஆளுரிமை பொதுவாக நினைத்திருந்தாள்.
ஆள்க எந்தன் குருதி! வாழிய என் நன்னாடு பொன்னாடாக வாழிய நற்பெருமக்கள் உரிமை வாய்ந்தே வீழிய போய் மண் இடையே விண்வீழ் கொல்லி வீழ்வது போல தனித்தாளும் கொடிய ஆட்சி ஏழையினேன் கடைசிமுறை வணக்கம் செய்தேன் என் பெரியீர் அன்னையீர் ஏகுகின்றேன் ஆள்க என்றேன் குருதியெல்லாம் அன்பு நாட்டில் ஆள்க என்றான் தலைகுனிந்தான் கத்தியின் கீழ். கொலையாளி உயிர் தப்பல். படிகத்தை பாலாபிஷேகம் செய்து பார்ப்பது போல் அமுதவல்லி கண்ணீர் வெள்ளம் அடி சோர்தல் கண்டார்கள் அங்கிருந்தோர். ஆவென்று கதறினாள். அன்பு செய்தோர் படிமீது வாழாரோ என்று சொல்லிப் பதைபதைத்தாள். இது கேட்ட தேச மக்கள் கொடிதென்றார் கொடுவாளைப் பறித்தார். அந்தக் கொலையாளர் உயிர் தப்ப ஓடலானார். செல்வமும் உரிமையும் மக்களுக்கே. கவிஞனுக்கும் காதலிக்கும் மீட்சி தந்தார். காவலன்பால் தூதொன்று போகச் சொன்னார். புவியாட்சி தனி உனக்குத் தாரோம் என்று போய் உரைப்பாய் என்றார்கள். போகா முன்பே செவியினிலே ஏறிற்றுப் போனான் வேந்தன். செல்வமெல்லாம் உரிமையெல்லாம் நாட்டாருக்கே நவையின்றி எய்துதற்குச் சட்டம் செய்தார். நலிவில்லை நலமெல்லாம் வாய்ந்ததங்கே. சொல்லும் பொருளும். ஓதுக சொல்க. முழக்கம் ஓங்கி உரைத்தல். கனிகள் உலோகங்கள். மணி மாணிக்கம். படிகம் பளபளப்பான கல். படி உலகம். மீட்சி விடுதலை. நவை குற்றம். இலக்கணக் குறிப்பு. ஓதுக பேசிடுக ஆள்க வாழிய வியங்கோள் வினைமுற்றுகள். அலைகடல் வினைத்தொகை. தமிழ்க் கவிஞர் இருபெயரோட்டுப் பண்புத்தொகை. பேரன்பு நெடுங்குன்று பண்புத்தொகைகள். ஒழிதல் தொழிற்பெயர். உழுதுழுது அடுக்குத்தொடர். பகுபத உறுப்பிலக்கணம். நின்றார் நில் பிராக்கெட்ல இன் இர் கூட்டல் ஆர் நில் பகுதி இல் இன்னானது விகாரம். இர் இறந்தகால இடைநிலை ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. செய்வான் செய் கூட்டல் இவ் கூட்டல் ஆன். செய் பகுதி இவ் எதிர்கால இடைநிலை ஆன் ஆண்பால் வினைமுற்று விகுதி. அழைத்தான் அழை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆன். அழை பகுதி இத்து சந்தி இத் இறந்தகால இடைநிலை ஆன் ஆண்பால் வினைமுற்று விகுதி. வேண்டுகின்றேன் வேண்டு கூட்டல் கின்று கூட்டல் ஏன். வேண்டு பகுதி கின்று நிகழ்கால இடைநிலை ஏன் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. ஆள்க ஆள் கூட்டல் க ஆள் பகுதி க வியங்கோள் வினைமுற்று விகுதி. பறித்தார் பறி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆர். பறி பகுதி இத்து சந்தி இத் இறந்தகால இடைநிலை ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. புணர்ச்சி விதி. நீரோடை நீர் கூட்டல் ஓடை. உடல்மேல் உயிர்வந்து ஒன்றுவது இயல்பே.
என்று நீரோடை ஆகியது. சிற்றூர் சிறுமை கூட்டல் ஊர் ஈறுபோதல் விதிப்படி சிறு கூட்டல் ஊர் ஆயிற்று. தன்னொற்று இரட்டல் சிற்று கூட்டல் ஊர். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் சிற் கூட்டல் ஊர். உடல்மேல் உயிர்வந்து ஒன்றுவது இயல்பே சிற்றூர் என்றாகியது. கற்பிளந்து கல் கூட்டல் பிளந்து. ல ள வேற்றுமையில் வழி வரின் ர டவும். கற்பிளந்து என்றாகியது. மணிக்குளம் மணி கூட்டல் குளம். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்முன் கசதப மிகும். மணிக்குளம். அமுதென்று அமுது கூட்டல் என்று. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அமுத் கூட்டல் என்று. உடல்மேல் உயிர்வந்து ஒன்றுவது இயல்பே அமுதென்று. புவியாட்சி புவி கூட்டல் ஆட்சி இ ஈ ஐ வழி யவ்வும் புவி கூட்டல் ஈ கூட்டல் ஆட்சி. உடல்மேல் உயிர்வந்து ஒன்றுவது இயல்பே புவியாட்சி. ஒரு மூலப் பிரதியின் உள்ளடக்கத்தை அப்பிரதிக்கு இணையான இலக்கு மொழிப் பிரதியின் வழியாக வெளிப்படுத்துதலே மொழிபெயர்ப்பு. தழுவல், சுருக்கம், மொழியாக்கம், நேர்மொழி பெயர்ப்பு என்பவற்றை மொழிபெயர்ப்பின் வகைகளாகக் கொள்ளலாம். தமிழிலிருந்து பிற மொழிக்கு. சங்க இலக்கிய மொழிபெயர்ப்பு A K Ramanujam Love Poems from a Classical Tamil Anthology. இது வந்து சங்க இலக்கியங்களோட மொழிபெயர்ப்பு. A K Ramanujam Love Poems from a Classical Tamil Anthology. மேலே Thangappa Hues and Harmonies from an Ancient Land. பிற மொழியிலிருந்து தமிழுக்கு. அந்நியன் ஆல்பர் காம்யூ. உருமாற்றம் காப்கா ஜெர்மனியிலிருந்து. சொற்கள் லாக் பிரவர். குட்டி இளவரசன் எக்சுபெரி பிரெஞ்சிலிருந்து. உலகக் கவிதைகள் தொகுப்பு பிரம்மராஜன். நூல்வெளி. வடமொழியில் எழுதப்பட்ட பில்கணீயம் என்னும் காவியத்தைத் தழுவி தமிழில் பாரதிதாசனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் எழுதப்பட்டது புரட்சிக்கவி. பாரதியின் மீது கொண்ட பற்றின் காரணமாக கனக சுப்புரத்தினம் என்னும் தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக் கொண்டார். மொழி, இனம், குடியாட்சி உரிமைகள் ஆகியவை பற்றி தம் பாடல்களில் உரக்க வெளிப்படுத்தியமையால் புரட்சிக் கவிஞர் என்றும் பாவேந்தர் என்றும் அழைக்கப்பட்டார். பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் நலச் சட்டத்தை தமிழ் வடிவில் தந்தவர். குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, சேர தாண்டவம் ஆகிய காப்பியங்களையும் எண்ணற்ற பாடல்களையும் இயற்றியவர். குயில் என்னும் இலக்கிய இதழை நடத்தியவர்.
இவருடைய பிசிராந்தையார் நாடகத்துக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற இவரின் தமிழ் வாழ்த்துப் பாடலை புதுவை அரசு தனது தமிழ்த்தாய் வாழ்த்தாக ஏற்றுக் கொண்டுள்ளது. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற இவரின் தமிழ் வாழ்த்து பாடலை புதுவை அரசு தனது தமிழ்த்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ளது. தமிழக அரசு இவருடைய பெயரால் திருச்சியில் ஒரு பல்கலைக்கழகத்தை நிறுவியதுள்ள நிறுவியுள்ளது. நன்றி.